வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவந்தாதி. ஈசனாரின் மேல் பக்தி கொண்டு அவர் தம் புகழை பாடி பரவிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர் காரைக்கால் அம்மையார். அவர் இயற்றிய நூல்களில் ஒன்று அற்புத திருவந்தாதி. அதில் பாடல் முப்பத்தி மூன்றையும் அதன் பொருள் விளக்கத்தையும் இங்கு காணலாம். நூலறிவு பேசி நுழைவிலா தார்த்திரிக நீலமணி மிடற்றான் நீர்மையே மேலுளந்த தெக்கோலத் தெவ்வுருவாய் எத்தவங்கள் செய்வார்க்கும் அக்கோலத்து அவ்வுருவே ஆம். இந்த பாடலின் பொருள், தனக்கென ஒரு வடிவம் இல்லாது கருதுவார் கருதும் வடிவமாய் நின்று அவர்களுக்கு அருளுதலே இவனது இயல்பு. நூல்களை மட்டுமே கற்று அதன் உட்பொருளை உணராதார் தத்தமது நூல்களில் கூறப்பட்டதே உண்மை என கருதி தாம் அறிந்தவாறு பேசுவர். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லித் திரியட்டும் என்கிறார்.